Tamil சினிமாவில் மே மாதம் வெளியான படங்களில் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட படங்களில் ஒன்று தான் சாமானியன் திரைப்படமும். ஏன்னா 1986லேருந்து 1990 வரையிலான ஆண்டுகளில் திரையரங்குகளில் கல்லாவை கஞ்சமில்லாமல் நிரப்பிய படங்களின் கதாநாயகனாக ராமராஜன் இருந்தார். அன்றைய காலகட்டத்தில் தமிழ் சினிமாவை இரு துருவங்களாக இருந்து ஆண்டு வந்த ரஜினிகாந்த் மற்றும் கமலஹாசன் இருவரையுமே வந்து தனது கிராமிய மன கமலம் திரைப்படங்கள் மூலமாகவும் வெற்றியின் மூலமாகவும் பயமுறுத்தியவர் தான் ராமராஜன் அவர்கள். கங்கை அமரன் இயக்கத்தில் ராமராஜன் கனகா ஜோடி நடிப்பில் வெளியான கரகாட்டக்காரன் படத்தோட வெற்றியை கண்டு ரஜினிகாந்த் மற்றும் கமலஹாசன் இருவருமே வந்து அதிர்ந்து போனார்கள். இது பற்றி கமலஹாசன் ஒரு பேட்டியில் சொன்னபோது வந்து, நான் காலையெல்லாம் மடக்கி என்னென்னமோ வந்து செய்து நடிக்கிறேன், ஆனால் ராமராஜன் தலையில் ஈஸியாக ஒரு கரகத்தை வைத்து ஆடி ரசிகர்களை வந்து ஈஸியாக கவர்ந்துட்டாரே அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ராமராஜன் நடிப்பில் வெளியான பெரும்பாலான படங்கள் வந்து திரையரங்குகளில் வெள்ளி விழாவாக கொண்டாடியது. ராமராஜன் வந்து பல ஆண்டுகளுக்கு பிறகு, கிட்டத்தட்ட 12 ஆண்டுகளுக்கு பிறகு வந்து நடித்த படம் தான் வந்து சாமானியன். அவரது 45வது படமாக உருவாகி இருக்கிற இந்த படத்தை எட்சென்ட்ரா என்டர்டைன்மெண்ட் சார்பில் வி. மதியழகன் தயாரித்திருக்கார். தம்பிக்கோட்டை, மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் ஆகிய படங்களை இயக்கிய இயக்குனர் ஆர். ராகேஷ் தான் இந்த படத்தையும் இயக்கியிருக்கார். இந்த படத்துக்கு கதாசிரியராக வந்து கார்த்திக் குமார் கதை எழுதியிருக்கார். ராமராஜன் அவர்களுடைய திரையுலக பயணத்தில் வெற்றியில் அவரது படங்கள் வந்து காலத்தால் அழியாத பாடல்களுக்கு இசையமைத்த இளையராஜா வந்து தற்போது 23 வருடங்களுக்கு பிறகு சாமானியன் படத்தின் மூலமாக மீண்டும் ராமராஜன் அவர்களுக்கு இசையமைத்திருக்கார். 86லிருந்து 1990 வரைக்கும் கிட்டத்தட்ட 4 ஆண்டுகள் மட்டுமே வந்து உச்சத்தில் இருந்த ராமராஜன் இன்று வரை வந்து மக்கள் மனதில் நிலைத்திருக்காருன்னா அதற்கு முக்கிய காரணம் வந்து இளையராஜான்னு வந்து அவரே சொல்லியிருக்கார். என் படங்களில் வந்து சாதாரண மக்களையும் உழைக்கும் வர்க்கத்தையும் தொடும் விதமாக அவர் போட்டு கொடுத்த பாடல்கள் தான் வந்து இந்த அளவுக்கு மக்கள் இன்னுமே வந்து என்னை மறக்காமல் இருக்க காரணம்னு வந்து ராமராஜன் அவர்களே வந்து சொல்லியிருக்கார். இளையராஜா அவர்கள் அமைத்து கொடுத்த என் படங்களுக்கு அமைத்து கொடுத்த பாடல்கள் மூலமாக தான் மக்கள் இன்னுமே கூட என்னை வந்து ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்காருன்னு வந்து சொல்லியிருக்காரு. அதனால தான் இத்தனை ஆண்டு காலங்கள் இத்தனை வருடங்களாக கழித்து நான் வரும்பொழுதும் என்னை ரசிக்கும் ரசிகர்கள் இப்பொழுதுமே வந்து இருக்காங்க. அதே போல் இப்போதுள்ள தலைமுறையை ஏற்றுக்கொள்ளும் விதமாக ஒரு கதையும் கதாபாத்திரமும் தனக்கு அமைந்ததால் தான் சாமானியன் படத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டேன் அப்படின்னு ராமராஜனே வந்து சொல்லியிருந்தார். கடந்த 2 வாரங்களாக சாமானியன் படத்தோட விளம்பரத்திற்காக ஊடகங்களுக்கு தொடர்ச்சியாக பேட்டி கொடுத்து வந்த ராமராஜன் அவர்கள் இவ்வாறு தெரிவிச்சிருந்தார். ராமராஜன் அவர்கள் வந்து உச்சத்தில் இருந்தபோது இருந்த சினிமா வேறு, ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இருக்கும் சினிமா வேறு. ஏன்னா முதல் படத்தோட வெற்றியை அடுத்து அடுத்த படத்தின் மூலமாக வந்து அதை முறியடிக்கவில்லைனாலும் வந்து தக்க வைத்துக் கொள்வது என்பது வந்து மிகவுமே வந்து போராட வேண்டியிருக்கு இன்றைய சினிமா வணிகத்தில்.
அதே போல் இளையராஜா இசையமைத்தாலே வந்து அந்த படம் வெற்றி அடையும் என்பதெல்லாம் வந்து அந்த காலகட்டமெல்லாம் வந்து மாறிடுச்சு. இன்றைய காலகட்டத்தோட சினிமாவும் அதற்கேற்ற போல் வந்து சினிமா வணிகமும் வந்து மிகவுமே வந்து மாறிடுச்சு. தியேட்டருக்கு படம் பார்க்க வரும் இன்றைய தலைமுறை வந்து சாமானியன் படம் பார்க்க வந்தார்களா அப்படின்னு வந்து பார்த்தா அதுதான் வந்து கிடையாது. இன்றைய தலைமுறைகள் வந்து சாமானியன் படம் பார்க்க தியேட்டர் பக்கம் திரும்பவில்லை. அந்த காலத்தில் ராமராஜன்னு பழங்கதையை பேசி கொண்டிருந்தவர்கள் மட்டுமே வந்து தியேட்டரை நோக்கி வந்தார்கள்னே சொல்லலாம். ராமராஜன் நடித்த படங்களையும் பாடல்களையும் வந்து இன்றைய தலைமுறைகள் வந்து ரசிப்பதோடு சரி, அதை வந்து தியேட்டருக்கு வந்து கொண்டாட ஆர்வம் காட்டவில்லை என்பது தான் வந்து உண்மை. இதை தான் வந்து தியேட்டர் உரிமையாளர்களுமே வந்து சொல்லியிருக்காங்க. ராமராஜன் படம் ரிலீஸ் ஆகும் தியேட்டர்களில் வந்து குறைந்தபட்சம் 4 வாரங்கள், அதை தொடர்ந்து பிசி சென்டர்களில் ஷிஃப்டிங் போடும்போது தியேட்டர்களில் கூட்டம் வந்து அள்ளும். அதை காண்பதற்கு வந்து கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். பிசி சென்டர்களில் குடும்பம் குடும்பமாக வந்து இறங்குவாங்க. மாட்டு வண்டியெல்லாம் நிறுத்த தியேட்டர் வளாகத்தில் இடமே இருக்காது. ஆனால் இன்றைக்கு காலம் வந்து அப்படியே வந்து மாறிடுச்சு. படம் பார்க்க வரும் இளசுகளோட மனநிலை வந்து ஒவ்வொன்றும் வந்து நாளுக்கு நாள் வந்து மாறிக்கொண்டே வருது. அதை கண்கூடாக வந்து நாங்கள் பார்க்க முடிகிறது அப்படின்னு வந்து தியேட்டர் மேனேஜர் மற்றும் விநியோகஸ்தர்கள் மற்றும் உரிமையாளர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. சினிமா வெளியீடுன்றது முந்தைய காலம் போல இல்லை. எல்லா சென்டர்கள்லையுமே வந்து ஒரே நாளில் படத்தை திரையிட்டு முதல் வாரத்திலே வந்து அசலை எடுத்துட்டு அடுத்த படத்துக்கு நோக்கி செல்வது தான் இன்றைய சினிமா காலகட்டம். அப்படி தான் வந்து அசுர வேகத்தில் சினிமா வணிகமே வந்து மாறிடுச்சு. ரசிகர்கள் கூட்டம் இருந்தால் மட்டுமே, ரசிகர்களோட ஆதரவு இருந்தால் மட்டுமே வந்து தியேட்டர்களில் நட்சத்திர நடிகர்களோட படங்கள் வந்து தாக்கு பிடிக்க முடியும்னு, வணிக சூழலை எதிர்கொள்ள முடியும்னு வந்து தியேட்டர் உரிமையாளர்கள் கூறியிருக்காங்க. அந்த வகையில் ராமராஜனுக்கான சினிமா ரசிகர்கள் கூட்டம் இல்லை என்பதால் வந்து சாமானியன் திரையரங்குகளில் தடுமாறிட்டு வருகிறது அப்படின்னு வந்து தியேட்டர் உரிமையாளர்கள் கூறியிருக்காங்க. 90களில் ரஜினிகாந்த் படத்துக்கே டஃப் கொடுத்த ராமராஜன் அவர்கள் வந்து மீண்டும் கதாநாயகனாக சாமானியன் படத்தில் நடித்திருக்கார். ஒரு விநியோக பகுதியில் இன்றைய இளம் கதாநாயகர்கள் நடிப்பில் வெளியாகும் படம் முதல் வாரத்தில் செய்யும் மொத்த வசூலை கூட வந்து தமிழ்நாடு முழுவதுமே வந்து இந்த படம் வெளியிட்டாலுமே வந்து அந்த வசூலை வந்து எட்டி பிடிக்க முடியாத நிலையில் சாமானியன் திரைப்படம் வசூல் நிலவரம் இருப்பதாகவும் தியேட்டர் உரிமையாளர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. படத்தை பற்றிய செய்திகள், விமர்சனங்கள் ஊடகங்களில் பிரம்மாண்டமாக வெளியிட்டிருந்தாலுமே வந்து குறைவான திரையரங்குகளிலே வந்து சாமானியன் திரைப்படம் வெளியிட்டிருக்காங்க. உதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா திருச்சி, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், பெரம்பலூர் மாவட்டங்களை கொண்ட திருச்சி ஏரியாவில் வந்து ஒரு தேட்டரில் கூட வந்து சாமானியன் திரைப்படம் வெளியிடப்படலை அப்படின்றது வருத்தத்துக்குரியது. இப்படி நிறைய மாவட்டங்களில் நிறைய ஊர்களில் வந்து இந்த திரைப்படம் வந்து வெளியிடப்படலை. அதை வாங்கி திரையிடவும் வந்து திரை உரிமையாளர்களுமே வந்து முன் வரலை.
குறிப்பாக திருச்சியில் வந்து சி சென்டர்னு கூறப்படுற 4 ஊர்களில் 4 தேட்டர்களில் மட்டுமே வந்து இந்த படத்தை வெளியிட்டிருக்காங்க. இப்படி தான் வந்து அனைத்து மாவட்டங்களும் அனைத்து ஊர்கள்லையுமே வந்து திரையிட்டப்பட்டிருக்கு. 4 நாட்களில் மொத்த வசூலுமே வந்து மொத்த தொகையுமே வந்து திருச்சியில் வந்து பார்த்திங்கன்னா 80,000 ரூபாய் மட்டும்தான். இதே போன்ற நிலைமை தான் வந்து தமிழ்நாடு முழுவதுமே வந்து சாமானியன் படத்தோட வசூல் நிலவரம் கூட. 4 நாட்களில் சுமார் 12 லட்சம் ரூபாய் மட்டுமே வந்து மொத்தமாக வந்து வசூல் செஞ்சிருக்கு. இன்றைய முன்னணி நடிகர்கள் நடிப்பில் வெளியாகும் ஒரு படத்தோட ரெண்டாம் நிலை நகரத்தில் ஒரு திரைப்படத்தோட ஒரு நாள் வசூல் இந்த 12 லட்சம் ரூபாய்னு வந்து திரையரங்கு உரிமையாளர்கள் சொல்லியிருக்காங்க. 80கள்லையும் அதற்கு முன் பிறந்தவர்கள் மட்டுமே வந்து இந்த படத்துக்கு ரசிகர்களாக, ராமராஜன் ரசிகர்களாக இந்த படத்துக்கு ஆதரவு கொடுத்துட்டு வராங்க. ஆனால் இன்றைய தலைமுறை வந்து இந்த படத்துக்கு அவ்வளவாக வந்து ஆதரவும் கொடுக்கல. அதுக்கேற்ற போல் வந்து திரையரங்கு உரிமையாளர்களுமே வந்து இந்த படத்தை வெளியிடவும் வந்து தயங்குறாங்க. ஏன்னா போட்ட காசு வந்து எடுக்க முடியுமா அப்படின்னு வந்து தயங்குறாங்க. அப்படி வந்து தயங்காமல் இந்த படத்தை வந்து மற்ற படத்துக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி இந்த படத்துக்கும் வந்து ஆதரவு கொடுத்துருந்தாங்கன்னா இந்த திரைப்படமும் வந்து வசூல் ரீதியாக வந்து நல்லாவே வந்து வசூலாகி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனால் இது எல்லாம் என்ன காரணம் என்னன்றது நம்மளுக்கு தெரியல. ஆனால் படம் பார்த்த வரைக்கும் அனைவருமே வந்து படத்தை வந்து பாராட்டிட்டு தான் வராங்க. ராமராஜனை நீண்ட நாட்களுக்கு பிறகு திரையில் பார்த்தது மகிழ்ச்சியாக தான் இருக்குது. அதை கேட்டப்போல இளையராஜாவோட இசையுமே வந்து பின்னணி இசையுமே வந்து நன்றாக இருக்குது. படத்தோட கதையுமே வந்து நன்றாக தேர்வு செஞ்சிருக்கார் ராமராஜன் அவர்கள். இன்றைய காலகட்டத்திற்கு நிச்சயமாக இன்றைய காலகட்டத்தில் வாழும் மக்கள் வந்து அனைவருக்குமே ஏற்ற திரைப்படமாக தான் இது இருந்திருக்கு. வரும் நாட்களில் இந்த திரைப்படம் அமோக வரவேற்பு பெற்று வசூல் ரீதியாகவுமே வந்து சாதனை படைக்கும்னு வந்து நம்பலாம். மேலும் இது போன்ற தமிழ் சினிமா தொடர்பான சுவாரஸ்யமான செய்திகளுக்கு RN Tamil Cine Galatta YouTube சேனலை பார்க்கவும். நன்றி, வணக்கம்.